Hi friends, welcome to Bhavaninatchiyar Kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா மட்டன் சுக்கா ரெசிபி தான். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு குக்கரில் ஒரு அரை கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்துருக்கிறேன். எல்லாம் கலந்த மாதிரி தான் இருந்தது. இப்போ இது கூடயே ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு மட்டன் முங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி வச்சுட்டு ஒரு ஏழு விசில் வந்து வச்சு எடுத்துக்கிறேன். ஹை ஃப்ளேமில் இருக்கிறதுனால ஏழு விசில். அப்புறமா இன்னொரு பேனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் சோம்பு, கால் ஸ்பூன் கடுகு, மூணு கிராம்பு, ஒரு நட்சத்திரப்பூ, ரெண்டு பச்சை மிளகாய் நீளமாக கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு பல்லாரியை வந்து நீளமாக கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இது கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு அதோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கிடலாம். இது கூடயே ஒரு குட்டி கிண்ணம் சைஸுக்கு சின்ன வெங்காயம் வந்து அரைச்சி சேர்த்துருக்குறேன். இது ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சுக்குள்ளே இருக்கும் சின்ன வெங்காயம். அதை அரைச்சி சேர்த்துட்டு வெங்காயத்தோட ராஸ்மெல்லும் போகணும், அது வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். மசாலா ஆட் பண்ணுற வீடியோ மட்டும் மிஸ் ஆகிட்டு நான் என்னென்னு சொல்லிடுறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மட்டன் மசாலா, ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். அதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மட்டனை கொஞ்சமாக தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அந்த மட்டனை மட்டும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். ரெண்டு மசாலாவும் நல்லா கோட்டாகிற மாதிரி, அதாவது மசாலாவோட மட்டன் கோட்டாகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு மட்டன் வேக வச்சுருக்க தண்ணியோடு சேர்த்து அப்படி உள்ளே ஊற்றிடலாம். ஆல்ரெடி மட்டன் நல்லா வெந்துட்டு அதனால் இதில் போட்டு நம்ம ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மசாலாவோடு நல்லா கொதித்து வந்தாலே போதுமானது. இப்போ அது முங்குற அளவுக்கு மட்டும், அதாவது நம்ம வேக வச்ச தண்ணி மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ மூடி போட்டு கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டேன். பாருங்கள், நம்ம சேர்த்த எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு எவ்வளோ சூப்பராக மட்டன் சுக்கா வந்து ரெடி ஆயிருக்குன்னு பாருங்கள். மறக்காமல் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வாயில் வைக்கவே முடியல, அவ்வளோ பூவாக வெஞ்சிருந்தது. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சு. நான் சொல்லியிருக்க அளவுகளை மறக்காமல் ட்ரை பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய ரெசிபிஸ் பார்க்கணும், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.